நாவல் பழ ஜாம் செய்யலாமா? ஸோ நாவல் பழத்தில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது, இதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது நம்ம உடம்புக்கு அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன் டீட்டெயிலாக. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான நாகப்பழம் வச்சு ஒரு சூப்பரான ஜாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான நாவப்பழ ஜாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த நாவப்பழத்தை வந்து நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஒரு ஸ்வீட்டாக வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நாவப்பழத்தில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா vitamin A, B, C, B one, B two, B three, B six இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், அயன், பொட்டாசியம்லாம் இருக்குது. ஸோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த நாவப்பழத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லேசான புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு சுவை கொண்டதுங்க. இது இதோட பழம் மட்டும் இல்லைங்க, கொட்டைகள்லையும் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ சுகர் பேஷண்ட் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் இருக்க கொட்டைகளை வந்து வெயிலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் வந்து காலையில் குடிக்கலாம். ரத்த சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நூறு கிராம் இந்த நாவல் பழத்தில் ஒன்று புள்ளி இருபதுலேருந்து ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இரும்பு சத்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ரத்த சோகையை வந்து குணப்படுத்தும். அதுவும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் வராமல் பார்த்துக்கோங்க. செரிமான கோளாறையும் குணப்படுத்தும். வயிறு உபசம், வயிறு வலி, எரிச்சல், இது மாதிரி பிரச்சனை வந்து இப்போ நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதெல்லாமே வராமல் தடுக்கும். கேன்சர் வராமல் தடுக்கும். உடல் எடையை கூட குறைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குங்க. ஹீமோக்ளோபின் லெவல் வந்து யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ இதை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஹீமோக்ளோபின் லெவல் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பல் ஈறுகளுக்கும் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லில் வந்து ரத்த கசிவு இருக்கும், அதெல்லாமே வந்து குணப்படுத்துங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அயல் நாடுகளை வந்து பிளாக்பெரியை விட அதிக சத்து நம்ம நாவப்பழத்தில் இருக்குங்க. இது வந்து இந்தியன் பிளாக்பெரின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக வந்து விற்றுட்ருக்காங்க. பெருசாகவும் இருக்குது, குட்டியாக நாட்டு பழம், எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்தது. ஸோ இந்த சீசன் இருக்கும் போதே இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. எந்தெந்த சீசனில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வருதோ எதையும் மிஸ் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டா இதாகிடுமோ அதாயிடுமோன்னு சொல்லிட்டு யாருமே பயப்படாதீங்க. இப்போ நம்ம நிறைய ஃபாஸ்ட்டு ஃபுட் ஐட்டத்தில் வந்து இறங்கிட்டோம். அதில் இருக்கிறத விட இதில் பழங்களில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ தயவுசெய்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி பழங்களை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்க முடியும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பழங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த நாவப்பழம் ஜாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க கொட்டைகளை எடுத்துகிட்டு மேலே இருக்க சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் அந்த நாவப்பழம் தெரியணும் அப்படின்னா கொஞ்சம் கோர்ஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இருக்க சதை பத்தெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருந்து, ஸோ அரைச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஸோ இந்த கலரில் வந்திருக்கு. பார்க்கும் போதே நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வந்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த நாவப்பழ பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா சிம்மிலே வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம சூடுபடுத்த சூடுபடுத்த பார்த்திங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அதில் இருக்க தண்ணிலாம் வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆகட்டும். ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. உங்களுக்கு தேவையான அளவு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சுகர் வந்து நல்லா கரையட்டும். நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை மூடி போல் வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வினிகர் எதுக்கு வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான். ஸோ உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸில் அந்த கொட்டைகள் பல்ப்பு இல்லாமல் வெறும் அந்த ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா திக்கான பேஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி எடுக்கும் போது கீழே விழக்கூடாது, கரெக்டான பதமாக இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி லைட் கலரில் இருந்தது, இப்போ நல்லா ஒரு திக்கான கலருக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்களா, விழவே இல்லை, நல்லா திக்காக இருக்குது. சூடு நல்லா ஆனதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு ஒன் மந்த் ஆனாலும் கெட்டு போகாது. ப்ரெட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் பர்ஃபெக்டான நாவல் பழம் ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் இந்த ஜாமை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நாவப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி நீங்கள் ஜாம் டைப்பில் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.